கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிவை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த பதிவில் விசேஷமா பைபிள் வெர்சஸ் குரான் அப்படிங்கிற தலைப்புல ஒரு வீடியோ பதிவை பார்க்க போறோம். அதாவது நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு குடும்பத்துல அங்கமாயிருக்கோம். இந்த குடும்பம் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா கணவன் மனைவி உறவுல இருந்து தான் ஆரம்பிக்குது. முதலாவது ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் கணவன் மனைவியா மாறுவாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்து அவங்களுக்கு சந்ததிகள் உண்டாகும். அப்புறம் அதுல அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அப்புறம் மாமே மச்சனே இப்படியெல்லாம் வருவாங்க. அப்போ அதை நம்ம ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கடுத்து அதே போல் அந்த குடும்பத்தில் நம்மளாம் வளரும் பொழுது ஆண் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஆண்களுக்கும் கல்யாண வயசு எட்டுவாங்க, அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க. அதே போல் பெண்களும் கல்யாண வயசு எட்டுவாங்க, அவங்களுக்கும் கல்யாணம் ஆகும். அப்படி கல்யாணம் ஆகும் பொழுது ஆண்களுக்கு அந்த திருமணத்தில் என்ன விதமான சட்டங்களை இந்த அல்லாஹ் கொடுத்துருக்காப்புல, பெண்களுக்கு அதே மாதிரி என்ன விதமான சட்டங்களை அல்லாஹ் கொடுத்துருக்காப்புல அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அந்த ஆண்கள் எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும், எப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அந்த பெண்களுக்கு எப்படிப்பட்ட கல்யாணம்லாம் வந்து வாய்க்கும் அப்படிங்கிறத ஒரு விசித்திரமான விஷயத்த நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அதோடு கூட வேதாகமத்திலிருந்து இந்த கணவன் மனைவி உறவை அது எப்படி வர்ணிக்குது, அது என்ன சொல்லுது, அது திருமணம் எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படிங்கிறது வேதாகமத்தில் என்னென்ன சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் ஒரு சில வேத வசன அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அதிசயமான வசனங்களை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த அற்புதமான வசனங்களை கல்யாணத்தை குறித்து அல்லாஹ் என்ன சொல்றாப்புல, கண்மணி நாயகன் என்ன சொல்றாப்புல, குரான்ல என்ன எழுதப்பட்டிருக்கு, இந்த இஸ்லாமியர்களுக்கு என்ன விதமான சட்டங்கள் ஆலோசனைகளாக கொடுக்கப்பட்டிருக்கு, அது அவங்க எப்படியெல்லாம் அதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கிளிப்பை நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கிளிப்பை பார்க்கும் பொழுதே நமக்கு தெரிய வரும் அல்லாஹ் கல்யாணத்தை குறித்து என்ன நினைக்கிறான், இந்த கண்மணி நாயகன் கல்யாணத்தை குறித்து என்ன நினைச்சு வச்சிருக்காப்புல, அதை எப்படி சட்டங்களாக இந்த உலகத்தில் இஸ்லாமியர்களுக்கு அமல்படுத்துறாப்புல அப்படிங்கிறது அந்த கிளிப்பை பார்க்கும் பொழுதே தெரிய வரும். முதலாவது அந்த வீடியோ கிளிப்பை பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேராக இந்த குரான் வசனத்துக்கு போவோம். ஐயா சொல்லுங்கய்யா, இவரை குறித்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஐயா சொல்லுங்கய்யா, உங்க திருமணத்தை குறித்து அல்லாஹ் என்ன நினைக்கிறாப்புல சொல்லுங்கய்யா.
மத்த சமுதாயத்தோட பழகி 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 ஒருத்தனுக்கு ஒருத்தி கேடு கட்ட அவன் சொல்லி வச்சிருக்கான், தப்பு அது. ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது உருப்படாத கலாச்சாரம். திருமணம் புனிதமானதில்லை.
சரி,
பொதுவா திருமணத்தை புனிதமா பார்ப்பாங்க. திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது, அதை மனிதன் பிரிக்காதிருப்பானாக. அதாவது அதை ஒரு கடவுளோடு சம்மந்தப்படுத்தி அது ஒரு புனிதப்படுத்துறது.
ஐயோ, ஆ
கல்லானாலும் கடவுள், கணவன் புல்லானாலும் புருஷன்.
ஆ
அதனால அந்த உறவை யாரும் முறிச்சுக்க முடியாது, ரொம்ப புனிதமான உயர்வான ஒரு பந்தம் அப்படியெல்லாம் சொல்லி புனிதப்படுத்துகிற மதங்களுக்கு மத்தியில இஸ்லாம் அதை புனிதமா வைக்கல.
ஆ ஆ
அது ஒரு வாழ்க்கையின் அக்ரிமெண்ட்.
அவ்வளோதான், முடிஞ்சு, சாப்டர் க்ளோஸு. அப்போ இதுலேருந்தே இந்த வீடியோ கிளிப்ல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அல்லாஹ் வந்து திருமணத்தை குறித்து என்ன நினைக்கிறான், கணவன் மனைவி உறவு குறித்து என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். இந்த வீடியோ கிளிப்பில் இந்த புண்ணியவான் தெளிவாக சொல்கிறாப்புல என்ன அப்படின்னா ரெண்டு முக்கியமான ஒரு விஷயத்தை, அதாவது அல்லாஹ் திருமண உறவை புனிதமாக்கலை அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதனால நம்ம நேராக குரானுக்கு போவோம். எதனால புனிதமாக்கலை, ஏன் புனிதமாக்கலை, என்ன காரணம், அல்லாஹ்வுடைய சிந்தனை என்ன திருமணத்தை குறித்து, கண்மணி நாயகன் என்ன போதிச்சுக்கிறாப்ல அப்படிங்கிறத நேராக குரானுடைய அடித்தான ஆதாரத்திலிருந்து நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ கிளிப்பை நாளைக்கு விளக்கமாக பார்ப்போம். இந்த குரான்ல 4வது அதிகாரம். இந்த 4வது அதிகாரம் என்ன அப்படின்னா சூரத்துன்னி சாவு அப்படின்னு அர்த்தம். சூரத்துன்னி சாவு அப்படின்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தமா. சரி, இப்போ இதுல 3வது வசனத்துக்கு நம்ம போவோம். இந்த 3வது வசனத்துல இருந்தா இந்த திருமண விஷயம் ஆரம்பிக்குது. அதாவது 4வது அதிகாரம் 3வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அனாதை பெண்களை திருமணம் செய்து அவர்களிடம் நீங்கள் நியாயமாக நடக்க முடியாது என்று பயந்தீர்களானால் போச்சு. இது எதுல இருந்து தொடருது அப்படின்னா, ஏற்கனவே அனாதை குழந்தைகளை எப்படி தத்தெடுக்கிறது, தத்தெடுத்தா உன் பேரை வைக்கக்கூடாது, அவங்க அப்பன் பேரை தான் நீ வைக்கணும். ஏன்னு கேட்டால் அது ஓ ரத்தம் கிடையாது. அதோட கூட நீ அதை ஆம்பளை பயலாக இருந்தால் நீ மகன்னு கூப்பிடக்கூடாது, பொம்பளை பிள்ளையா இருந்தால் மக அப்படின்னு கூப்பிடக்கூடாது அப்படின்லாம் எல்லாம் சொல்லியிருந்தாப்புல, கட்டளை கொடுத்துருந்தாப்புல. அப்போ ஒருவேளை அவங்க அப்பன் பேர் தெரியல அப்படின்னா நீ வந்து அவங்க ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்க்கணும், ஒரு தெரிஞ்சவங்களா பார்க்கணும், சொந்தத்தில் ஒரு ஆளாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. ஏன்னு கேட்டால் இது வளரும் போது நீ கல்யாணம் பண்ண வேண்டியது வரும் அப்படின்னு ஒரு அதிசயமான எதிர்காலத்தை குறித்த ஒரு ஆலோசனையை அல்லாஹ் சொல்லி சட்டமாக கொடுத்துருந்தாப்புல. அந்த வீடியோவை டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தயவு செஞ்சு அதை பாருங்கள். அதை பார்த்தா தான் இது உங்களுக்கு புரியும் இந்த விஷயம். சரி, அப்படி இருக்கும் பொழுது இப்போ அனாதை பெண்களை இவன் திருமணம் செய்கிறான். செய்யும்போது இவனுக்கு ஒரு பயம் வருது. ஏன்னு கேட்டால் நீங்கள் நியாயமாக நடக்க முடியாது. ஏன்னு கேட்டால் நான் நியாயமாக நடக்க முடியாது. ஒரு அனாதை பெண்ணுக்கு அவளுக்கு என்ன தேவை? ஆறுதல் தேவை, தேறுதல் தேவை. அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, திருமணம் செஞ்சுட்டா, திருமணம் அப்படின்னு எழுதிருக்கு, திருமணம்னு எழுதக்கூடாது. இது எந்த விதத்திலும் சரியில்லை. ஏன்னு கேட்டால் திருமணம் அப்படின்னு இங்கே டிரான்ஸ்லேஷன் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டால் இதுதான் புனிதம் கிடையாது. புனிதம் இல்லாத ஒரு வார்த்தையை அல்லாதான் இந்த திருமணத்தை புனிதமாக்கலையே. புனிதமாக்குனா தான் இதை திருமணம்னு எழுதணும். இல்லைன்னா சும்மா அது வேற ஏதாவது ஒரு புது பேரை, இந்த இப்படி ஹலால், காப்பீர் அப்படின்லாம் புது புது பேரெல்லாம் வச்சு கூப்பிடுறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த கல்யாணத்துக்கு ஒரு புது பேர் வச்சு கூப்பிடணும். நிக்கான்னு சொல்றாங்களோ போல இருக்கு, நிக்கா அப்படின்னு சொல்றாங்க போல இருக்கு. ஆனா இதை திருமணம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. <laughs> திருமணம் அப்படின்னா அது புனிதம், புனித மனம், இருமணம் சேர்ந்த கடவுள் சேர்த்து வைக்கிற இருமணத்தை ஒரு மனமா ஆக்குற கடவுளுடைய செயல், அதுக்கு பேர் தான் திருமணம் அப்படின்னு சொல்றது. அதனால இதை இவங்க திருமணம்னு டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாது. இருந்தாலும் தயவு செஞ்சு இஸ்லாமியர்கள் போய் இதை தயவு செஞ்சு இப்படி டிரான்ஸ்லேட் பண்ணாதீங்கயா, வேற ஏதாவது வார்த்தையை போடுங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னு கேட்டால் இது எந்த விதத்துலையும் இது ஷிர்கு. ஏன்னு கேட்டால் அவரே சொல்லிட்டாரு, அந்த ஸ்காலரு தமிழ்நாட்டுக்காரர் தான் அவரே சொல்லிட்டாரு, அல்லாஹ் வந்து திருமணத்தை புனிதமாக்கலை, எல்லாரும் தான் அப்படியே புனிதமாக்கிட்டு திரியிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. இந்த கிறிஸ்தியர்களும் இந்த நசராணிகளும் இந்த யூதர்களும் யூத கைக்கூலிகளும் அமெரிக்க அடிமைகள் தான் இதை திருமணத்தை வந்து புனிதமாக்கி விட்டாங்க. ஆனால் அல்லாஹ் அப்படியெல்லாம் ஆக்கலை. அதான் யதார்த்தமான விஷயம். சரி, அப்போ இப்போ அனாதை பிள்ளைகளை நீங்கள் அவங்க கிட்ட நியாயமாக நடக்க முடியாது அப்படின்னு நீங்கள் பயந்தா அல்லாஹ் ஒரு ஆலோசனை சொல்கிறாப்புல, உங்களுக்கு பிடிச்சமான பெண்களை அடாடாடா மணந்து கொள்ளுங்கள். பாரியா, எப்படி மணந்து கொள்ளணுமா? 2 ரெண்டாவோ 3 மூணாவோ 4 நாளா நீங்க மணந்து கொள்ளுங்க அப்படிங்கிறாப்புல.
அநாத குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி அவங்கள கல்யாணம் பண்ணணுமா. அப்படி கல்யாணம் பண்ணும்போது அவங்கக்கிட்ட நியாயமாக நடக்க முடியாதான். ஒரு கணவனா மனைவிக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முடியாதான். எதுக்கு அவளை அனாதை அப்பா ஆத்தா இல்லை, நான் தான் சோறு போட்டு வளர்த்தேன், அவகிட்ட நான் நியாயமாக நடக்கணுமா? இப்போ அவள் சொல்கிறதெல்லாம் கேட்கணுமா? இப்போ நான் அவளுக்கு புருஷனாக இருக்கணுமா? அதனால அவகிட்ட நியாயம்லாம் நடக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அப்போ உங்கள் இஷ்டப்படி நீங்கள் 4 கல்யாணம் பண்ண வரைக்கும் பண்ணிக்கங்க அப்படிங்கிறாப்புல. இந்த 4 பேர்த்துக்கிட்டையும் நீங்கள் நியாயமாக நடக்க முடியாது அப்படின்னு பயந்தீங்க அப்படின்னா ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அல்ல, அனாதை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க, அவகிட்ட நியாயமாக ஒரு புருஷனை நடந்துக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? சரி, அப்போ 4 மனைவியை கல்யாணம் பண்ணிக்க, அவங்ககிட்டையும் நியாயமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நியாயமாக நீ நடக்க முடியாதுன்னு சொல்றியா? அப்போ நீ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க. ஆனால் ஸ்காலர்ஸ் என்ன சொல்லியிருக்காப்புல, ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற அந்த கடைசி வரைக்கும் வாழுகிற விதமான ஒரு வாழ்க்கை அது அது தவறு, அது தப்பு. அதனால அந்த ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கலாச்சாரமே கேவலங்கட்ட கலாச்சாரம். அதையெல்லாம் அந்த காப்பீர்கள் தான் செய்வாங்க. நீங்கள் அந்த மாதிரி செய்யாதீங்க. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஒரே பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்லாம் சொல்ல கிடையாது. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்றாப்புல, ஆலோசனை கொடுக்குறாங்க. 4 முடியலையா, பரவாயில்ல ஒன்றை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் ஒரு கொடூரமான ஒரு விஷயத்த அல்லாஹ் இங்கே சேர்க்கிறாப்புல, கண்மணி நாயகம் கொண்டு வராப்புல. அதை இந்த விஷயத்த எந்த புண்ணியவான்களும் சொல்லவே மாட்டாங்க. என்ன அப்படின்னா, அல்லது நல்லா கவனிங்க, அல்லது உங்கள் வழக்கரங்களுக்கு சொந்தமான ஒரு அடிமை பெண்ணை கொண்டு போதுமாக்கி கொள்ளுங்க. அனாதை பெண்ணு இல்லைன்னா 4 பொண்டாட்டி கட்டிக்க, அதுவும் வேணாமா ஒரு பொண்ணை மணந்து கொள்ளு. எனக்கு கல்யாணமே வேணாம்யா, எனக்கு அனாதையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், 4 கல்யாணம் வேணாம், ஒரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு அந்த கல்யாணமே வேணாம், திருமணமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா நீ என்ன செய்ய அப்படின்னா, வழக்கரங்களுக்கு எந்த ஊர்லேயோ போய் நீ அந்த காப்பீர்களை கொண்டுபிட்டு அவங்க பொண்டாட்டியை கொண்டுட்டு வந்து பத்தியா, அப்போ அதில் ஏதாவது ஒரு அழகியா இருக்கும்ல, அதை நீ வச்சுக்க, போதுமாக்கிக்கொள், கல்யாணம் பண்ணிக்காத. ஏன்னா அடிமை பெண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு விஷயம் கிடையாது. அதை நீ என்ன செய்ய, போதுமாக்கிக்கொள், அது போதும் உனக்கு, அடிமை பெண்ணு போதும். இங்க என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, ஓர் அடிமை பெண். பாத்தீங்கன்னா நல்லா கவனிங்க, இந்த புண்ணியவான்கள் எப்பேற்பட்ட வஞ்சைங்க அப்படின்னு. இங்க ஓர் அடிமை பெண் அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. ஆனா யதார்த்தமா இங்க ஆங்கிலத்துல தெளிவா எழுதப்பட்டிருக்கு. என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, போண்டு விமன். போண்டு விமன் அப்படின்னா, அதாவது உமன் அப்படின்னா ஒன்று அப்படின்னு அர்த்தம், ஒரு பெண் அப்படின்னு அர்த்தம். விமன் அப்படின்னா அது ஒன்றுக்கு மேற்பட்ட நிறைய, அது எண்ணிக்கை இல்லாத, அதுக்கு போண்டு விமன், விமன் அப்படின்னு வரும். அதைத்தான் டிரான்ஸ்லேஷனில் பார்த்தோம் அப்படின்னா உமன் அப்படிங்கிறதுக்கு என்னன்னா பெண், ஒன்று ஒரு பெண் அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் இங்கே ஏக்கு பதிலாக ஈ வந்தால் இது பெண்கள் அப்படின்னு அர்த்தம், விமன் அப்படின்னு அர்த்தம், பெண்கள். இதுதான் ஆங்கிலத்தில். இப்போ ரொம்ப அழகாக இங்கே என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா விமன், போண்டு விமன் அப்படின்னு தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. இதை அரபி மொழியிலையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா விமன் அப்படின்னு தான் எழுதுக்கு, பெண்கள் அப்படின்னு. இதை கூட ஓதுவாங்கன்னு நினைக்கிறேன்.
النساء
அந்நிஷாயி அப்படின்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தம் போல இருக்கு. பரவாயில்ல, அருமையான மொழி. இப்போ இன்னொரு சொல்லுங்கய்யா.
النساء.
அடாடாடாடா, அருமையான வார்த்தையா இருக்கு. அப்ப இந்த போல்டு விமன் அப்படின்னா போதும் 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 போதும், லிஸ்ட் ரொம்ப பெருசா போய்கிட்டு இருக்கு.
النساء.
இது விமன்
النساء.
ரொம்ப ஓதுராப்புல இவரு. அப்ப விமன் அப்படின்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தம். ஆனா இந்த புண்ணியவான்கள் எப்படி எழுதி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? ஓர் அடிமை பெண்ணை கொண்டு போதுமாக்கி, ஒரு அடிமை பெண்ணை போதுமாக்கி கொள்ளு. அது எப்படி? அப்படி ஒரு அடிமை பெண்ணுன்னா அவன் ஒரு பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிடுவானே. அப்ப இங்க ஓர் அடிமை பெண்ணுன்னு எழுதியிருக்கிறது பச்சை பொய். இந்த பச்சை கலர்ல இந்த வெப்சைட்ல கொடுத்துருக்கிறது அருமையா டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கிறது பச்சை பொய். இது அடிமை பெண் அல்ல, அடிமை பெண்களை போதுமாக்கி. உனக்கு தான் ஏகப்பட்டது இருக்கே, போ ஒரு ஊருக்கு போ, எவ்வளவு ரொம்ப அழகானவளா பார்த்தேன் அப்படின்னா அவன் புருஷனை காப்பீரை கொண்டு விட்டு அவளை கூட்டிட்டு வா. அதுதான் அவளை கூட்டிட்டு வரும்போது ஊரில் உள்ள இல்லை கேட்பேன், எப்படா எப்போ சூனமதியில் உள்ள மாதிரி இருக்காளே, எங்க இருந்துடா கொண்டு வந்த அப்படின்னு தான் அந்த ஊருக்கு போனேன், பார்த்தேன் ஆள் சோக்கா இருந்தா. அப்போ உன் புருஷன் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு சொன்னான். உன் புருஷன் எங்கன்னு கேட்டேன். அந்த இருக்காருன்னு சொன்னான். நான் போனேன், அவன்கிட்ட கேட்டேன், எங்கள் ஜிசியா கூடுறா இல்லைன்னா எங்கள் மதத்துக்கு வா அப்படின்னு கூப்பிட்டேன். அவன் வரமாட்டேன்னு சொன்னான். சூனமதிக்கு அனுப்பிட்டேன். சூனமதிக்கு அனுப்பிட்டா இப்போ என் வழக்கறதுக்கு சொந்தமான, அதுதான் இந்த வழக்கறத்துக்கு சொந்தமானது, இதுதான் வழக்கறங்களுக்கு சொந்தமான. அடாடாடா அருமையான. இப்போ இந்த அடிமை பெண்களை நீ வச்சுக்க அப்படின்னு தான் எல்லாம் சொல்லியிருக்காப்புல. உனக்கு தான் ஏகப்பட்ட அடிமை பெண்கள் இருக்கு, எத்தனை வேணும்னாலும் வச்சுக்க, அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. கல்யாணம் பண்ணாதான் உனக்கு பிரச்சனைன்னு சொல்ற, ஒரே பெண்ணை கல்யாணம் பண்ணா உனக்கு பிரச்சனைன்னு சொல்ற. சரி, நாளை கல்யாணம் பண்ணிக்கினாலும் அப்படின்னாலும் இப்போ வேணாங்கிறாங்க. அநாத பெண்களையாவது கல்யாணம் பண்ணி அவங்ககிட்ட நியாயமாக நடந்துக்க அப்படின்னா அது உன்னால நியாயம். ஏன்னு கேட்டால் இவங்ககிட்ட வந்து நியாயம் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. இவங்க எந்த நியாயத்தை பார்க்க போறாங்க? செய்கிறதெல்லாம் பயங்கரவாதம் தெரியும், தீவிரவாதம் தெரியும், அதுதான் தெரியும். நியாயம் இதெல்லாம் எங்க தெரிய போகுது இவங்களுக்கு? அதுவும் அநாத பெண்கள்கிட்ட. இப்போ ஒருவேளை அல்லாஹ் ஒரு நல்ல கடவுளா இருந்தா யோசிச்சு பாருங்க, ஏண்டா அநாத பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கியே, கஷ்டப்பட்டு அதை உண்மையா இருக்கக்கூடாதா? தாய் தகப்பன் இல்லாத பிள்ளையாச்சே, அந்த பிள்ளைக்கு உன்னுடைய அன்பு தேவை, உன்னுடைய அரவணைப்பு தேவையாச்சே. அப்படி இருக்கும்போது நீ தானே கல்யாணம் பண்ண அப்படின்னா கடைசி வரைக்கும் அவளை கண்கலங்காம வச்சு காப்பாத்து. அவளுக்கு ஏதாவது அவ துக்கப்பட்டா துயரப்பட்டா கண்ணீர் வடிச்சா உன்னை நான் பழி வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரியான சட்டமெல்லாம் அல்லாஹ் கொடுக்க கிடையாது. ஏன்னு கேட்டா, சரி அநாத பிள்ளைகளை நீ கல்யாணம் பண்ணிட்டியாப்பா, பாருப்பா உன் மனசுக்கு நீ தங்கமான மனசு, உனக்கு வந்து சுவனபதியில தங்கமான நான் இடத்த தருவேன் அப்படின்லாம் அல்லாஹ் சொல்ல கிடையாது. சரி அப்படியாவது நீ அநாத பெண்களை கல்யாணம் பண்ணி நான் கட்டி காப்பாத்தின அப்படின்னா உனக்கு அல்லாஹ் சுவனபதியில ஏற்றவும் உன்னதமான இடத்த கொடுப்பான் அப்படின்னு சொன்னா அதுல அப்படின்னு சொல்லியிருந்தா அல்லாவை நம்ம பாராட்டலாம், போற்றலாம், புலர்த்தலாம். ஆனா ஜிகாது பண்ணாதான் 72 கன்னியா, அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜிகாது பண்ணாதான் 72 தான். மற்றபடி சாதாரணமா ஒரு இஸ்லாமியரா வாழ்ந்தா வெறும் ரெண்டே ரெண்டு தானா.
இது எங்கே போய் சொல்கிறது? நான் 72 ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். கடைசியில் 2 2ன்னு தான் சொல்லிட்டாப்ல. இந்த பூமியிலே 4 கொடுக்குறாராமே, அது என்ன சூனபதியில் மட்டும் 2? இந்த உலகத்திலே 4 கொடுக்குறதா இருந்தால் அப்போ சூனபதியில் எப்படி 400 4000 கொடுக்குறது அதுதானே நியாயம். இது என்ன சட்டம்னு தெரியல. சரி, இது போய் தொலையுது. அப்போ நல்லா கவனிங்க, அநாத குழந்தைகிட்ட கூட இவங்க நியாயமாக நடக்க முடியாதுன்னு சொல்கிறாங்களாம். அப்போ அதுக்கு அல்லாஹ் வந்து நீ நியாயமாக தாண்டா நடக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் கொடுக்கல. அப்போ நீ என்ன செய்ப்பா, 4 உனக்கு தரேன், 4 கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிறாப்புல. அப்போ 4 உனக்கு பிரச்சனையாக இருந்தால் ஒன்றை கல்யாணம் பண்ணிக்க. அப்போ கல்யாணமே உனக்கு வேணாமா? சரி, அப்போ அடிமை பெண்களை நீ கல்யாணம் பண்ணிக்க. உனக்கு அடிமை பெண்களை வச்சு நீ போதுமாக்கி கொள்ளுங்க. உனக்கு என்ன, கூப்பிட்ட கூப்பிட்ட நேரத்தில் வருவாளுங்க. கல்யாணம் பண்ணாதான் எனக்கு அது வாங்கி கொடு, இது வாங்கி கொடு, என் பிள்ளைக்கு அது வேணும், படிக்கிறதுக்கு இது வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்பாங்க. ஆனால் இப்போ அடிமை வேலை என்ன கேட்க போறா? அதாவது வீட்டு வேலைக்கு அடிமை கிடையாது, செக்ஸுக்காகவே அடிமை, பாலுறவுக்காகவே அடிமை. அவங்கள ரொம்ப தைலமெல்லாம் பூசி எப்பவும் ரொம்ப அந்த புறத்தில் பத்திரமா வச்சுருப்பாங்க. அவங்க எது என்ன அப்படின்னா அவங்க இதுக்காகவே காத்திருக்கணும். எஜமான் எப்பவும் வருவார், வரும்போது ரெடியாக இருக்கணும். பகலாக இருந்தாலும் சாயங்காலமாக இருந்தாலும் நைட்டாக இருந்தாலும் அவருக்கு எப்போ மூடு வருதோ அப்போ இருந்து வருவார். அது வரைக்கும் நம்ம அப்படியே குளிச்சு முழிச்சு அப்படியே சுத்தபத்தமாக இருக்கணும். அதுதான் அடிமை பெண்கள். அவங்க ஐயோ எனக்கு பசிக்குதே, எனக்கு நல்ல இது வேணுமே அது வேணுமே அப்படின்னு கேட்கறதுக்கெல்லாம் எந்த உரிமையும் கிடையாது அந்த அடிமை பெண்களுக்கு. ஐயோ குழந்தை பிறக்குமே, அவங்க குழந்தை பிறந்தா ஆளாக்கணுமே, படிக்க வைக்கணுமே அப்படிங்கிற விஷயமெல்லாம் கிடையாது. என்கிட்ட அடிமை, நீ படுக்கிறதுக்கு தான், அதுக்காக தான் உன்னை வந்து நான் உன் புருஷனை கொண்டு விட்டு உன்னை அடிமையாக கொண்டு வந்தேன், இப்படி தான் இருக்கணும் அப்படின்றவாப்புல அவரு. அதனால ஏகப்பட்ட அடிமை பெண்களை வச்சுக்கிட்டு அப்படியே இரு. அதனால அல்லாஹ் இப்படி ஒரு சட்டத்தை கொடுத்துவிட்டு நீங்கள் அநியாயம் செய்யாமல் இருப்பதற்கு சுலபமான வழி சொல்றாப்புலையா. இதுவே எதுவே இதுவே அநியாயம் செய்ய, இதை விட அநியாயம் வேற ஏதாவது இருக்கா? இதை விட கேவலம் மானக்கேடு வேற ஏதாவது இருக்கா? ஆனா அல்லாஹ் என்ன சொல்றாப்லனா, இதுவே நீங்கள் அநியாயம் செய்யாமல் இருப்பதற்கு சுலபமான முறை. அப்ப நியாயம்னா என்ன? இது அநியாயம், இது வந்து அநியாயம் கிடையாதான். அப்ப அல்லாஹ் எதையோ அநியாயம்னு சொல்றாப்ல, எது அநியாயம்? யாராவது இஸ்லாமியர்கள் இருந்தால் தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்கப்பா, கமெண்ட் அடிங்கப்பா. அநியாயம்னா என்ன? உங்க இல்லை இஸ்லாத்தின்படி, கண்மணி நாயத்தின் போதனைப்படி, குரான் படி, இந்த அல்லாஹ்வுடைய சட்டத்தின்படி அநியாயம்னா என்ன அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. அநியாயம்னா என்ன? எது அநியாயம்? கஷ்டப்பட்டு அனாதை பிள்ளைகளை வளர்த்து அதுகளை கல்யாணம் பண்ணி அதுகிட்டே நீ நியாயமா நடக்க முடியாதான். அப்புறம் 4 பொண்டாட்டி கட்டினாலும் நியாயமா நீ நடக்க மாட்டியான். அப்புறம் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணாலும் நியாயமா நடக்க மாட்டியான். அப்ப அடிமை பெண்களை மட்டும் நீ வந்து வச்சுக்கிட்டா அதுல எந்த நியாயத்துல நீ நடக்க போற? அப்ப அடிமை பெண்களை என்ன செஞ்சாலும் பரவாயில்ல. ஏன்னு கேட்டால் அதெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்க கிடையாது. அவங்கள கொன்னாலும் சரி, அவங்க என்ன செஞ்சாலும் சரி, அவங்களே அடிமை பெண்கள், அவங்கள்ட்ட என்ன நியாயம் அநியாயம்? அதனால அடிமை பெண்களை வச்சுக்கிட்ட அப்படின்னா, அடிமை பெண்களை செக்ஸுக்காக நீ பாலுறவுக்காக உபயோகப்படுத்திட்ட அப்படின்னா அப்போ அது அநியாயமா, அது நீ அநியாயம் செய்யாமல் இருப்பதற்கு சுலபமான முறை அப்படின்னு அல்லாஹ் சொல்றாப்புல. இதே கூத்த இதே வசனத்துல என்ன, இதே அதிகாரத்துல சொல்லியிருக்காப்புல பாருங்க, 129 நினைக்கிறேன். இதான் 129. இதுல மும்மின்களே, <laughs> அடாடாடா, மும்மின்கள்ட்ட சொல்லிடுறாப்புல, நீங்கள் எவ்வளவுதான் விரும்பினாலும் அதாவது எவ்வளவுதான் விரும்பினாலும், எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும், எவ்வளவுதான் போராடினாலும் மனைவியரிடையே, அது எத்தனை மனைவி வச்சிருந்தாலும் சரி, மனைவியரிடையே, அந்த 4 மனைவியரிடையே நீங்கள் நீதம் செலுத்துவது சாத்தியமாகாது. அடாடாடாடாடாடா, அதாவது நியாயமா நடந்துக்கிறது சாத்தியமே இல்லை. 4 மனைவி கிட்ட நீ நியாயமாவே நடந்துக்கிற முடியாது அப்படிங்கிறாப்புல. அதுக்கு வந்து இவங்க ஒரு இதை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அது இங்க எழுதப்பட்டிருக்கு 129வது வசனத்துல, 129வது வசனத்துல எழுதப்பட்டிருக்கு என்ன அப்படின்னா, நீ ஒருபோதும் என்ன செய்ய முடியாது அப்படின்னா மெயின்டைன் பண்ண முடியாது. எதை? எமோஷனல் தேவையை நீ பூர்த்தியாக்கவே முடியாது. பெண்ணினுடைய எமோஷனல் தேவையை நீ பூர்த்தியாக்க முடியாது. 4 மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா எமோஷனல் ஒரு நாளும் you will never, நல்லா கவனிங்க, ஒருபோதும் நீ வந்து ஒரு பெண்ணுடைய தேவையை பூர்த்தியாக்க முடியாது. அவங்களுக்கு தேவையானது அன்பு, பிரதானமானது எது? அன்பு. அவங்களுக்கு தேவையானது ஆறுதல், அவங்களுக்கு தேவையானது அரவணைப்பு. ஒவ்வொரு ராத்திரியும் அவங்களுக்கு அரவணைப்பு தேவை. நீ 4 மனைவியை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா எப்படி அவங்க தேவை? ஒருத்திக்கு தேவை, ஒன்றாவது நீ உன் பாட்டு கட்டி பிடிச்சி கிடந்தீங்கன்னா நாலாவதுக்கும் தேவை. அப்போ நாளையும் கட்டி பிடிச்சிட்டு கிடப்பியா ஒரே பெட்டில்? அப்படி நடக்குமா? ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு வித்தியாசமானவங்க, அவங்களுக்கு பிடிக்காது இன்னொரு பெண்ணோட அவங்க வந்து டபுள் கேமு கேங்கு அந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய எமோஷனல் தேவையை உன்னால் பூர்த்தியாக்க முடியாது, திருப்திப்படுத்த முடியாது. அதனால் பிட்வீன் your wife, அதனால நீ அதாவது என்ன சொல்றாப்புல, no matter how keen you, அதாவது எந்த அளவுக்கு நீ புத்திசாலியா இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு நீ பெரிய அறிவாளியா இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு நீ போராடினாலும் சரி, நீ என்ன செய்ய முடியாது, மனைவிகளுக்குள்ள எமோஷனல் தேவையை நீ பூர்த்தியாக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாப்ல. அப்புறம் எதுக்கு இங்கே வந்து நீ ஒரு பெண்ணை 4 பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்றாப்ல? அதாவது ஒரு நாளும் ஒருபோதும் நீ வந்து எமோஷனல் தேவையை 4 மனைவியை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுடைய தேவையை பூர்த்தியாக்கவே முடியாதுன்னு தானே நீ சொல்ற. அப்ப கல்யாணம் பண்ணிக்காதன்னு தானே சொல்லணும். உன்னால ஒரு நாளும் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளை கல்யாணம் பண்ணி நீ திருப்திப்படுத்த முடியாதுப்பா, சந்தோஷமா இருக்க முடியாது, அவங்களுடைய தேவையை பூர்த்தியாக்க முடியாது. ஏன்னு கேட்டால் ஒரு பொண்டாட்டி ஒன்று கேட்கும், இன்னொரு பொண்டாட்டி இன்னொன்று கேட்கும். ஒரு பொண்டாட்டியோட பையனை டாக்டராக படிக்க வைக்கணும். அப்போ அடுத்த இன்னொரு பொண்டாட்டி கேட்கும், என் பிள்ளை என்ன இலக்காரமா, என் பிள்ளையும் டாக்டருக்கு படிக்க வையா அப்படின்னு சொல்லும். எல்லா நேரமே ஒரு போல இருக்காது. அதனால நீ ஒரு நாளும் 4 மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா அவங்களுடைய தேவையை பூர்த்திகரிக்க முடியாது அப்படின்னு அல்லாவே அதுக்கப்புறம் சொல்றாப்புல. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாப்புல, சரி 4 நாளா கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிறாப்புல. என்ன விளையாட்டு காட்டுறாப்புல அல்ல? மனுஷனுடைய ஒரு குடும்ப உறவுல ஒரே மாதிரியான ஒரு சட்டத்தை கொடுக்க முடியாம ஒரு பரிதாப நிலைமையில இந்த கண்மணி நாயகமும் இருக்காப்புல, அல்லாவும் இருக்காப்புல. முதல்ல 4 நாளா கல்யாணம் பண்ணிக்க சொல்றாப்புல, கடைசியில சொல்றாப்புல என்ன அப்படின்னா, நீ 4 கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா எமோஷனல் தேவையெல்லாம் பூர்த்தி செய்ய முடியாதுப்பா அப்படிங்கிறாப்புல. அப்ப மனுஷனுடைய இச்சைக்கு என்ன தேவையோ எப்படி தேவையோ, ஒன்று அனாதைய கல்யாணம் பண்ணிக்க, இல்லையா 4 கல்யாணம் பண்ணிக்க, இல்லையா ஏதாவது ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க, அதுவும் போல அடிமை பெண்களை எடுத்து உன் பாட்டுக்கு செக்ஸ் பண்ணிக்கிட்டு கடை அப்படின்னு தன்னுடைய இச்சைகளுக்கு, மனுஷனுடைய இச்சைகளுக்கு ஒத்து போகிற மாதிரி தான் ஒரு சட்டத்தை கொடுக்குறாப்லையே தவிர, ஐயோயோ அடா பாவி என்னடா இது இப்படி துரோகம் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு காரியம்லாம் கிடையாது. இல்லை இப்படி தான் இதுதான் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் கிடையாது. ஒன்று தான், 4 தான், இல்லை அனாதை பெண்ணை தான், அனாதை பெண்ணை அதை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கிடையாது. கடைசியில் இதுவும் வேணாமா, அடிமை பெண்ணை உன் பாட்டுக்கு வச்சுக்க அப்படி. அதுதான் எப்படியாவது ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு இஷ்டப்படி நீ உன் காம இச்சையை தீர்த்துக்க. அது ஒன்றா இருந்தா என்ன, அனாதையா இருந்தா என்ன, நாளா இருந்தா என்ன, அடிமை பெண்ணுகளா இருந்தா என்ன, உன் இச்சையை தீர்க்கணும், அதுக்கு நான் உதவி செய்கிறேன், அதுக்கு நான் சட்டத்தை கொண்டு வரேன் அப்படின்னு அல்லாஹ் அருமையான சட்டத்தை இந்த 4வது அதிகாரத்தை 3வது வசனத்துல கொடுக்குறாப்ல. அது 129வது வசனத்துல என்ன சொல்றாப்ல, அதெல்லாம் முடியாது, உன்னால திருப்திப்படுத்த முடியாது அப்படின்னு அங்க வேற ஒரு போட்டு போட்டு கொடுக்குறாப்ல. இவங்க சும்மா இருப்பாங்களா? சரி டெஸ்ட் பண்ணி தான் பார்ப்போம் அப்படின்னு பண்ண மாட்டானா? இந்த ஸ்காலரே சொல்லிட்டாப்ல, ஒருத்தனுக்கு ஒருத்தியா வாழ்றது அது கேவலங்கட்ட ஒரு கலாச்சாரம் அப்படின்ட்டாப்ல. ஆனால் பாருங்க, இந்த மத்தேயு புஸ்தகம் 19வது அதிகாரத்தில் 4வது வசனத்திலிருந்து இயேசு கிறிஸ்து சொல்றார் ஒரு விஷயத்தை. அதாவது ஆதியிலே மனுஷனை உண்டாக்கினவர் அவர்களே ஆணும் பெண்ணுமாகத்தான்ப்பா உண்டாக்குனாரு. இது நிமித்தம் என்ன செய்வாங்க அப்படின்னா, புருஷன் தன்னுடைய தகப்பனையும் தாயை விட்டு தன் மனைவியோட சேர்ந்திருப்பான். அவங்க இனிமே இருவர் அல்ல, அவங்க ஒரே மாம்சமா இருப்பாங்க. அவங்க ஒரே மாம்சம், கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரே மாம்சமா. ஒருத்தன் ஒரு மனைவியை கடவுளுக்கு முன்னாடி நின்று உடன்படிக்கை செய்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னா இனிமே அவங்க 2 பேர் கிடையாது, ஒரே மாம்சமாயிருவாங்க. அதனாலதான் எவன் ஒருத்தன் ஒரு பெண்ணோட சேர்றானோ அவங்க இனிமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தங்களுடைய சாபங்களை தங்களுடைய பாவங்களை பிசாசுகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிருவாங்க. அதனாலதான் மனைவியை விட்டுட்டு வேற ஒருத்தையோட போய் விபச்சாரம் செய்யறவன் அவன் மதிகட்டவன், தன் ஆத்மாவை கெடுத்து போடுகிறான் அப்படின்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால அவங்க ஒரே மாம்சமாயிருப்பார்கள். அதனாலதான் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாயிருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் அந்த புண்ணியவான் இந்த ஸ்காலரு, தமிழ்நாட்டில் உள்ள ஸ்காலர் கிண்டல் பண்றாப்புல, பாருங்க இந்த கிறிஸ்டியானிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பைபிள்ல எல்லாம் எழுதியிருக்கு கடவுள் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் அப்படின்னு எழுதியிருக்கு, அதை புனிதப்படுத்தி விட்டாங்க இந்த திருமணத்தை. ஆனா நம்ம அல்ல அப்படி இல்லை, இந்த திருமணம் வந்து ஒரு அக்ரிமெண்ட், அவ்வளவுதான். அதை அனாதை வச்சுக்க, நாளை வச்சுக்க, அப்புறம் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க, இல்லைன்னா ஏகப்பட்ட அடிமை பெண்களை வச்சுக்க, இருந்துக்கிட்டு உன் இச்சையை நிறைவேற்றிக்கிட்டு திரி, அது ஒரு அக்ரிமெண்ட், அவ்வளோதான். அது திருமணம், அது புனிதமா அப்படின்னு கேட்டாப்புல. ஆனா இங்க கடவுள் எதை ஆணையும் பெண்ணையும் இணைச்சிருக்கிறாராம், சேர்த்திருக்கிறாரா திருமண பந்தத்துல. அதனால மனுஷன் அதை பிரிக்கக்கூடாது. எந்த மாமனாரும் மாமியாரும் எந்த குடும்பமோ எந்த நண்பர்களோ சுத்து முத்தம் உள்ளவனோ எவனும் பிரிக்கக்கூடாது எந்த விஷயத்திலும். அதனாலதான் வசனம் தெளிவா சொல்லுது, விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது, மரியாதைக்குரியது, மதிப்புக்குரியது. இதை விவாக மஞ்சம், அதாவது கணவனும் மனைவியும் படுத்திருக்கிற பெட்டு அசுசிப்படக்கூடாது, தீட்டுப்படக்கூடாது. ஏன்னு கேட்டா அவங்க ரெண்டு பேரும் அந்த தாம்பத்திய உறவு கடவுளுக்கு முன்னாடி அவங்க உடன்படிக்கை செய்து அவங்க தாம்பத்திய உறவு கொண்டாங்கன்னா அது புனிதமானது. அந்த தாம்பத்திய உறவு புனிதமானது. அதன் மூலமா ஜெனிக்கிற குழந்தைகள் எல்லாம் புனிதமானவங்க, பரிசுத்தமானவங்க. ஆனா அதை அசுசிப்படுத்தப்பட்டு தன்னுடைய மனைவியை வைக்கிற இடத்துல, தன்னுடைய கணவனை வைக்கிற இடத்துல வேற ஒருத்தனையோ வேற ஒருத்தியையோ வச்சு ஒரு உடலுறவு நடந்தா அதன் மூலமா சாபங்கள் வரும். அது சந்ததிகள் ஜெனிச்சாலும் அது பயங்கர சாபம்தான். அதனால வேசி கள்ளரையும் விபச்சாரக்காரரையும், வேசித்தனமா மனைவிக்கு துரோகம் செய்கிறவனையும் கணவனுக்கு துரோகம் செய்கிற யாவரையும் கடவுள் என்ன செய்வாரா, நியாயம் தீர்த்து நரகத்துல தள்ளுவார். அதனால கடவுளுக்கு முன்னாடி உடன்படிக்கை செய்துட்டு கல்யாணம் பண்ணிட்டா அதுதான் அது புனிதமான உறவு. அது கடைசி வரைக்கும், அது உயிரோடு இருக்கிற வரைக்கும், அந்த கணவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும், அந்த மனைவி உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த அந்த உடன்படிக்கை செல்லுபடியாகும். அதுல துரோகம் நடந்தா கடவுள் நியாயம் தீர்ப்பாரு. இது வேதாகம சட்டம். ஆனா அந்த புண்ணியவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஐயோ என்ன ஆபிரகாமுக்கு எத்தனை பொண்டாட்டி, தாவீதுக்கு எத்தனை பொண்டாட்டி, சாலமோனுக்கு எத்தனை பொண்டாட்டி, அவனுக்கு எத்தனை. அதனாலதான் அவங்க வாழ்க்கையில எல்லாம் நாசமா போனாங்க. சாலமோன் பொண்டாட்டியா கட்டினான், கடைசியில கடவுளே விட்டு விலகி போயிட்டான். தாவீது அடுத்த பொண்டாட்டி எடுத்ததுனால அவன் வாழ்க்கையில வந்த சோகம் சாபம் இத்தனையும் இல்லை. ஆபிரகாம் கூட தன் மனைவி சொல்ல கேட்டு இன்னொரு மனைவியை எடுத்தான். ஆனா கடைசியில அதுக்கு பிறந்த இஸ்மவேல் அப்படிங்கிற சந்ததி இன்னைக்கு மிடில் ஈஸ்ட்ல இந்த உலகத்தையே ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அன்னைக்கு ஆபிரகாம் செஞ்ச அந்த மனைவியின் பேச்சை கேட்டு ரெண்டாவது பொண்டாட்டி கட்டின அதனுடைய தவறு. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது கூட ஆதி முதலா அப்படியே ரெண்டு பொண்டாட்டி கட்டுறது, மூணு பொண்டாட்டி அப்படி கட்டுறதெல்லாம் இல்லை. ஆதியிலே மனுஷனை உண்டாக்கினவர் ஆணும் பெண்ணுமா ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அவரை உண்டாக்குனாரு. ஆனா மனுஷனுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துருச்சு. அதனாலதான் பாருங்க, அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளை இடுகிறார் அப்படின்னு தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. அப்ப அறியாதுள்ள காலங்கள்ல இவங்க இந்த மாதிரியான வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி என்ன செய்யறது, இவங்களுடைய இருதய கடினம் அப்படின்னு. ஆனா இயேசு கிறிஸ்து அந்த உலகத்துல அனுப்பிச்ச உடனே, அதுக்கடுத்து மனுஷருக்கு பாவ பரிகாரத்தை ஏற்படுத்தின உடனே, இனிமே ரட்சிக்கப்படுங்கடா, இனிமே ரட்சிக்கப்பட்டு தான் ஆகணும், நீதியா நியாயமா நடந்துதான் ஆகணும் அப்படின்னு இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கு கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால ஒருத்தனுக்கு ஒருத்தியா ஆதி முதலா இருந்தது போலதான் எப்பவும் எவன் தேவையில்லாம அதிகமா தன்னுடைய இச்சையை தீர்க்கறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறானோ அவன் வாழ்க்கையெல்லாம் அப்படித்தான் இருக்கும், நாசமா தான் கிடக்கும். இவைகளெல்லாம் நமக்கு எச்சரிப்புண்டாகவும் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு வேதாகமத்துல தெளிவா எழுதப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல வேதாகமம் திருமணத்தை புனிதப்படுத்தியிருக்கு. ஆனா இந்த அல்லாவும் கண்மணி நாயகமும் குரானும் இந்த திருமண பந்தத்தை, அந்த கணவன் மனைவி இந்த புனிதமான உறவை கரப்படுத்தி கேவலப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதனால தயவு செய்து ஒன்றான மெய்தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.